எதிர்காலத்தில் ஆண் இனமே பிறக்காமல் போகும் அபாயம் உள்ளதாக விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நம் உலகம் முழுவதும் மனிதர்கள் சிதறி கிடப்பதற்கு ஆண் பெண் என்ற இரண்டு இனம்தான் காரணம். இப்போது திடீரென்று ஆண்கள் இனம் இல்லை என்றால் என்ன ஆகும் என்று சிந்தித்து பாருங்கள். நம் மனித இனம் பெருகுவதற்கு ஆண் மற்றும் பெண் ஆகிய இருவரும் அவசியம். இந்த இனப்பெருக்கத்தில் முக்கிய பங்கு வகிப்பது குரோமோசோம்கள் தான். ஆண்களுக்கு எக்ஸ் மற்றும் ஒய் குரோமோசோம்கள் உள்ளன. பெண்களுக்கு 2 எக்ஸ் குரோமோசோம்கள் உள்ளன. ஆண்களின் இந்த ஒய் குரோமோசோமே ஆண் பாலினத்தில் இனப்பெருக்க உறுப்புகளை உருவாக்கும் மரபணுக்களை கொண்டுள்ளது. கருவில் உருவாவது ஆணா இல்லை பெண்ணா என்பதை நிர்ணயிப்பது குரோமோசோம்கள் தான். ஆணிடமிருந்து 23 ஜோடி குரோமோசோம்களும் ஒரு பெண்ணிடமிருந்து 23 ஜோடி குரோமோசோம்களும் சேர்ந்துதான் ஒரு குழந்தை உருவாகிறது. ஒரு கரு உருவாகும் போது எக்ஸ் குரோமோசோம்கள் மட்டும் இணைந்து உருவானால் அது பெண் குழந்தையாக பிறக்கும். எக்ஸ் மற்றும் ஒய் என இரண்டும் கலந்து இணைந்து ஒரு கரு உருவானால் அது ஆண் குழந்தையாக மாறும். பெண்களின் குரோமோசோம்களில் 90 வகை ஜீன்கள் உள்ளன. அதே போல ஆண்களின் குரோமோசோம்களில் 55 வகையான ஜீன்கள் உள்ளன. தற்போது ஆண்களின் chromosome வரிசையில் ஒய் குரோமோசோம்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருவதாக மரபியல் விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளார்கள். இப்படியே போனால் இன்னும் சில மில்லியன் வருடங்களில் ஆண் குழந்தைகள் பிறப்பது அறவே நின்றுவிடுமாம். ஒரு புதிய வகை பாலின gene உருவானால் மட்டுமே இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். இது தொடர்பாக எலிகளிடம் நடத்தப்பட்ட சோதனையில் விஞ்ஞானிகளுக்கு பல்வேறு புதிய தகவல்கள் கிடைத்துள்ளன. அந்த எலிகளின் ஜீன்களில் ஒய் குரோமோசோம்கள் முற்றிலும் அழிந்துவிட்டன. அவற்றை வைத்துதான் மனிதனின் எதிர்காலம் குறித்த ஆய்வை தற்போது விஞ்ஞானிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே சமயம் இந்த எலிகளில் ஒரு புதிய வகை gene உருவாகியுள்ளதாம். இந்த வகை gene ஆண் பாலினத்தை நிர்ணயிப்பதாகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்துள்ளது. இதே போல மனித ஆண்களின் ஜீன்களும் புதிய வகை குரோமோசோமை உற்பத்தி செய்யும் என்ற நம்பிக்கை பிறந்துள்ளதாம். மனிதர்கள் பாலூட்டி வகையைச் சேர்ந்தவர்கள். நம்மை போலவே உள்ள பிற பாலூட்டி வகை விலங்குகளிலும் கூட இதே போலத்தான் குரோமோசோம்கள் இருக்கும். ஆனால் சில மாற்றங்கள் தான் அதில் இருக்குமாம். இதில் மனித இனத்தில்தான் தற்போது ஒய் குரோமோசோம்கள் குறைவு பிரச்சனை அதிகரித்து வருகிறது. மில்லியன் ஆண்டுகளுக்கு 5 ஜீன்கள் என்ற ரீதியில் இந்த அழிவு நடந்து வருகிறதாம். இப்படியே போனால் இன்னும் 11 மில்லியன் ஆண்டுகளில் மனிதர்களின் ஆணினத்தில் மிச்சமுள்ள 55 ஜீன்களும் முற்றிலும் அழிந்து போய்விடும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள். ஜப்பானின் ஹாக்கைடோ பல்கலைக்கழகத்தில் இந்த ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. மேலும் 2 வகை எலிகளிடம் நடத்தப்பட்டு வரும் ஆய்வில் நமக்கு நம்பிக்கையூட்டும் தகவல் கிடைத்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த எலிகளில் ஒய் குரோமோசோம்கள் அழிந்துவிட்டன. அதற்கு பதில் ஒரு புதிய வகை குரோமோசோம்கள் உருவாகியுள்ளது. ஒய் குரோமோசோம்கள் இல்லாமலேயே இந்த எலி இனங்களில் ஆண் பெண் இனங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றனவாம். இதைத்தான் தற்போது விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். எனவே 11 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னர் நம் பூமியிலிருந்து பார்த்தால் அங்கு மனிதர்களையோ அல்லது பல்வேறு மனித இனங்களையோ அவர்களின் வெவ்வேறு பாலின வேறுபாடுகளை பார்க்க முடியாது என்றும் ஒரு புதிய வகை பாலினம் தோன்றிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். ஒருவேளை 10 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின் ஆண் இனம் அழிந்துவிட்டால் அது மனித இனம் அழிவதற்கான முக்கிய புள்ளி என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.